இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்றாலே தீண்டத்தகாதது என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதில் இதே பாரதிய ஜனதா கட்சியோடு தானே கூட்டணி வைத்தது நாடாளுமன்ற தேர்தலில். மூப்பனார் ஏன் தனியாக வந்தார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து நின்ற மூப்பனார், தொண்ணூத்தி எட்டிலும் சேர்ந்து நின்ற மூப்பனார் தொண்ணூத்தி ஒன்பதில் ஏன் வெளியே வந்தார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டில் முதன் முதலாக ஜெயலலிதா வாஜ்பாய்க்கு ஆதரவு கரம் நீட்டினார். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார். அன்றைக்கு கருணாநிதி பேசிய பேச்சுக்களை எல்லாம் முரசொலி பத்திரிகையிலும் மற்ற பத்திரிகைகளும் எடுத்து படித்து பாருங்கள். ஸ்டாலின் படிக்க மாட்டார், அது எனக்கு தெரியும். நீங்களாவது படித்து பாருங்கள். ஏனென்றால் கலைஞர், நான் ஒருவர் செத்துவிட்ட பிறகு அவர் என்னிடம் இதை சொன்னார் அதை சொன்னார் என்று சொல்லுகிற இழிந்த மனிதன் இல்லை. ஆனால் கலைஞரை நான் அடிக்கடி சந்திக்கிற பொழுது கலைஞர் ஒரு முறை சொன்னார், மணியன், வாசிப்பு என்பதே என் கட்சியில் எவனுக்கும் இல்லாமல் போய்விட்டது. அதைவிட சிரித்துக்கொண்டு நகைச்சுவையாக பேசுவதில் கலைஞர் வல்லவர். அதைவிட சிரித்துக் கொண்டே சொன்னார், முரசொலியையே இவன் படிக்க மாட்டேன் என்கிறார். என்னை வந்து சந்திக்கக்கூடிய அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ வந்தால், என்னையா என்னைக்கு முரசொலியை படிச்சியா என்று நான் கேட்பேன். நான் இதை கேட்பேன் என்று தெரிந்து கொண்டு அன்றைய முரசொலியை மட்டும் படித்து விட்டு வருவான். நான் அவனை விட மாட்டேன். சரி, இன்றைய முரசொலியில் இதை நான் எழுதியிருக்கிறேன், சரி நேற்று என்ன எழுதினேன் என்று கேட்பேன், அவனுக்கு தெரியாது. இது வானத்தில் உள்ள கடவுள் சாட்சியாக, நான் நினைக்கிற சமயபுரத்தில் உள்ள அம்மன் சாட்சியாக, உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கிற பிள்ளையார் சாட்சியாக சத்தியம் செய்து சொல்கிறேன். அவர்களுக்கு படிக்க ஏது நேரம் என்கிறேன். நண்பர்களை, கொள்ளையடிப்பது எப்படி என்பதை கலையாக கற்ற கூட்டம் அல்லவா அது? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மட்டும் தமிழகத்தில் அமைந்தால், ரஜினிகாந்த் சொன்னதை நான் மாற்றி சொல்கிறேன், போராட்டங்களால் நாடு சுடுகாடாகும் என்று சொன்னார் அவர். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும் தமிழ். மறந்து விட்டீர்களா நீங்கள்? இரண்டாயிரத்து ஆறிலே இருந்து இரண்டாயிரத்து பதினொன்று வரை இடைப்பட்ட ஐந்தாண்டு காலம் அவனவன் சொத்தை அவனவனால் காப்பாற்ற முடிந்ததா? சொந்த சொத்தை காப்பாற்ற முடிந்ததா? சொத்தை வைத்துவிட்டு அமெரிக்கா செல்வான். அவன் திரும்பி வந்து பார்த்தால் அவன் சொத்தில் வேறு எவனோ கட்டிடம் கட்டி கொண்டிருப்பான்.
எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்களை ஜெயலலிதா அந்த நிலம் மீட்பு சட்டத்தை கொண்டு வந்து திரும்ப கொடுத்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஊரை அடித்து உலையில் போடுவதில் உங்களை விட தேர்ந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. உங்களை ஒப்பு நோக்குகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஓரளவு அப்பாவி. எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. நான் ஆச்சாரிய கிருபலானி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலேயே மிக நீண்ட காலம் சுதந்திர போராட்ட சூழலில் பொதுச் செயலாளராக இருந்தவர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளராக நீண்ட காலம் இருந்தவர் ஆச்சாரிய கிருபலானி. நாடு விடுதலை பெற்ற பொழுது அவர்தான் இந்த இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தார். நாட்டு பிரிவினையில் கையெழுத்து போடுகிற பொழுது நேரு ஒரு கையெழுத்தும் ஆச்சாரிய கிருபலானி ஒரு கையெழுத்தும் தான் போட்டிருக்கிறார்கள். அந்த ஆச்சாரிய கிருபலானி தொண்ணூறு வயது கடந்து எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கிற பொழுது பிரபுதாஸ் பட்வாரி என்கிற காந்தியவாதி ஆளுநராக இருந்தார். அந்த ஆளுநர் மாளிகையில் ஆச்சாரிய கிருபலானி வந்து அமர்ந்திருந்தார். நாங்கள் சில பேர் அவரை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு என்று சொல்வதை விட தரிசிப்பதற்கு சென்றோம். அப்படி ஒரு மனிதனை எல்லாம் இன்று பார்க்க முடியாது. அவரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி நிலவரங்கள் குறித்தெல்லாம் அவர் கேட்டார். அப்பொழுது அந்த நேரத்தில் ஜனநாயகம் குறித்த ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்தார். நான் அதை பதிவு செய்திருக்கிறேன். In democracy we have no choice to choose between good and evil. We have only choice to choose between greater evil and lesser evil என்றார். இது நல்லது, இது கெட்டது என்று முழுவதுமாக ஒன்றை நல்லதென்றும் ஒன்றை கெட்டதென்றும் மனிதர்களிடையே பார்க்க முடியாத நிலையில் ஜனநாயகத்தில் நாம் என்ன செய்ய முடியும்? தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில், ஆட்சி துறையில் எந்த ஊழல் எப்படி பிறந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்தால் அது தொடங்குகிற இடம் கோபாலபுரமாகத்தான் இருக்கும். கோபாலபுரத்திலே இருந்து தொடங்கித்தான் பிறகு ராமாவரம் தோட்டத்தை அடைந்து கொஞ்சம் பெரிதாக மாறி ராமாவரம் தோட்டத்திலே இருந்து போயஸ் தோட்டத்திற்கு வந்து இன்னும் பூதாகரமாக உருவெடுத்து அதற்கு பிறகு ஒரு பெண்மணி பெங்களூர் சிறையை அலங்கரிக்க வேண்டிய நிலைக்கு அது சென்று சேர்ந்திருக்கிறது. இன்று நம் கண் முன்னால் காண்பது சசிகலாவை மட்டும்தான். நாளைய சமூகம் யார் யாரை காணப்போகிறது என்று காலம் கணக்கெடுத்து வைத்திருக்கிறது. நான் அவர்களை பற்றியெல்லாம் சொல்ல விரும்பவில்லை.